ஸோ இப்போ இந்த இன்ஜெக்ஷன் வந்து எந்த வயதிலிருந்து எந்த வயது உள்ளவர்கள் வரைக்கும் எடுக்கலாம் Doctor?
எந்த வயதுல இப்போ வந்து ஒரு பத்து பத்து வயசு குழந்தைக்கு குரோன்ஸ் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, காத்துல ஆக்சிஜன் இருபது பர்சன்ட் தான் இருக்கு.
ஓகே.
அதை வந்து ஃப்ரீயா எடுத்துக்கிறோம், ஃப்ரீயா நம்ம உடம்புக்குள்ள கொண்டு போறோம். மிக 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 விலை கொடுத்தாலும் வாங்க முடியாத பொருள் ஆக்சிஜன் இல்லையா? செல்லுலேஸ்னு ஒரு என்சைம் இருக்கு, அது நமக்கு அன்பார்ச்சுனேட்லி இல்லை.
ம்.
நீங்க சொன்ன கேள்வியினோட ஆரம்பம் தான், அவங்க வேற நம்ம வேற. அதனால நம்மளால வந்து தாவர பட்டைகள் புல்ல இருக்கிற அந்த அந்த கட்டமைப்பை வந்து உடைச்சி அதை உணவா நம்மளால ஹேண்டில் பண்ண முடியாது. முதல் பகுதியில வந்து பாக்டீரியா கோ கோடிக்கணக்கில் இருக்கு.
ம்.
அதுல வந்து அது சாப்பிட்ட புல்லை வச்சு நொதிச்சு அந்த பாக்டீரியா கிட்ட இருந்து செல்லுலேஸை கடன் வாங்கி அது ஃபுல்லா உணவாக்கிடுது.
ம்.
அந்த பாக்டீரியாவும் செரிச்சிடுது.
இந்த பிளட் டெஸ்ட்டுக்கு மருத்துவரோட பரிந்துரை அவசியமா அவசியம் இல்லையா?
அவசியம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து நம்மளே போயிட்டு பிளட் டெஸ்ட் இப்போ வந்து மாஸ் ஹெல்த் செக்அப் ஜனங்க பண்றாங்க.
ஆமா.
இது இது வந்து தகவல் புரட்சியான காலகட்டம். இப்போ போய் வந்து அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் நமக்கு கொடுக்கக்கூடாது.
சரி. ம்.
உங்களுக்கு வந்து மனசுல பட்டாக்கா நீங்க போய் பிளட் டெஸ்ட் பண்ணிக்கிறது தனி மனித உரிமை, விருப்பம்.
ஸோ இப்போ இந்த இன்ஜெக்ஷன் வந்து எந்த வயதிலிருந்து எந்த வயது உள்ளவர்கள் வரைக்கும் எடுக்கலாம் Doctor?
எந்த வயதுல இப்போ வந்து ஒரு பத்து பத்து வயசு குழந்தைக்கு குரோன்ஸ் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு பி டுவெல் குறைபாடாக தான் நம்ம இது பண்ணலாம்.
சரி. ஓகே.
இப்போ ஒரு சிலருக்கு வந்து இயல்பாகவே வந்து அந்த அமிலம் சுரக்கிறதும் அந்த இன்ட்ரின்சிக் ஃபேக்டர், அந்த ஹீரோவை தயாரிக்கிற இதுவும் கம்மியாக இருக்கும்.
ம்.
ஆட்டோ இம்யூன் சொல்லுவாங்க.
ம்.
அந்த தயாரிக்கிற செல் வந்து நமக்கு வந்து இயல்பாகவே இப்போ டைப் ஒன் டயபெட்டிஸ்ன்றாங்க, அவங்களுக்கு அந்த இன்சுலின் தயாரிக்கிற செல் இல்லாமல் போயிடுது இல்லை, பீட்டா செல், அதை அவங்களே அழிச்சிக்கிட்டு they become diabetic.
ம். ம்.
அந்த வியாதி உள்ளவங்க, இல்லை சின்ன வயசுல தைராய்டு வர்றவங்க, இல்லை சின்ன வயசுல விட்டிலைகோன்னு அந்த வெள்ளை தேமல் வர்றவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த இன்ட்ரின்சிக் ஃபேக்டரும் அமிலமும் தயாரிக்கிற ஒரு செல் இருக்கு, பெரைட்டல் செல்னு ஸ்டமக்கில், அந்த செல் அழிஞ்சிடும். அப்போ அவங்களுக்கு அஞ்சு வயசுல கூட வரலாம் அந்த குறைபாடு.
ஓகே.
ஆனால் நாற்பது ஐம்பது அறுபது ஆக ஆக இதனோட குறைபாடு அதிகமாகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். ஏன்னா அந்த அமிலத்தன்மை குறையுது, நம்ம பல காரணங்களுக்காக வந்து மாத்திரைகளை சாப்பிட ஆரம்பிக்கிறோம். அது இல்லாம அந்த சிறு குடல் அதனோட எண்டில் வந்து குரோன்ஸ் டிசீஸ், டியூபர்குலோசிஸ், இல்லை பக்கத்தில் கேன்சர் வந்ததோ இல்லை வேற காரணங்களுக்காக அந்த பகுதி அகற்றப்பட்டிருந்தால் அவங்க அவசியமா வந்து ப்ரோஆக்டிவாக போய் செக் பண்ணிக்கணும்.
Okay okay. இப்போ நீங்க வந்து இதுக்கு பரிந்துரை முதல் முறை அவசியம், டெஸ்ட்டும் வந்து முதல் முறை அவசியம்லாம்
ஒரு முறை உறுதியாக உங்களுக்கு பி டுவெல் கம்மின்னு நீங்கள் நிரூபிக்கப்பட்டால் திருப்பி நீங்கள் பி டுவெல் டெஸ்ட் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
ஆனால் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இன்ஜெக்ஷன் போட்டுக்கணும்.
அந்த இன்ஜெக்ஷனுக்காக நம்ம வந்து மருத்துவரை அணுகி தான் நம்ம போடணுமா, இல்லை நாமளே போட்டுக்கலாமா?
இல்லை அது மருத்துவருடைய ஒப்புதலை கேட்டுட்டு நமக்கு வீட்டு பக்கத்தில் நர்ஸ் இருக்காங்க, இன்ஜெக்ட் பண்ற ஒரு சின்ன கிளினிக் இருக்குன்னாக்கா அதுக்கு போகலாம்.
ஆ. ஆ.
அந்த பெரிய மருத்துவமனைக்கோ அந்த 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 அதே மருத்துவர்கிட்ட நம்ம வந்து ரொம்ப நேரம் காலம் பணத்தை செலவு பண்ணிட்டு போகணும்னு அவசியம் இல்லை. அவரோட ஒப்புதல் பேர்ல போட்டுக்கலாம்.
ஓகே.
இன்ட்ராமஸ்குலர் இன்ஜெக்ஷன் யூஸ்வலாக நம்ம போட்டுக்கிறது கம்மி.
ஆ.
நம்ம வந்து வீட்டில் நம்ம கத்துக்கிறதெல்லாம் வந்து சப்குட்டேனியஸ் இன்சுலின்லாம் போட்டுக்கலாம்.
ஏன்னா அந்த சந்தேகம் வரும். இப்போ இன்சுலின் போடுவாங்க இல்லையா?
ம்
சோ இப்போ இந்த டேப்லெட் இந்த மருந்துனால சைடு எஃபெக்ட் எதுவும் இல்லைங்கிறப்போ அந்த இன்சுலின் சிரிஞ்சு யூஸ் பண்ணி நாமளே ஏன் போட்டுக்க கூடாது?
இன்சுலின் சிரிஞ்ச் பண்ணாக்கா மசிலுக்குள்ள போகாது. இது different needle, intra muscular.
Okay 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 ஓகே.
ஒன்று டெல்டாயின் இந்த மசில்ல போடணும், இல்லை பின் பக்கத்துல குளூட்டியல்னு.
ஏன்னா நம்ம நேயர்கள் அந்த தவறு பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த கேள்வி கேட்கிறேன்.
ஆமா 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 மிக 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 அந்த நீடில் ஃபோபியான்னு அந்த ஊசியே வேண்டான்றவங்களுக்கு தான் அந்த B twelve film and B twelve patch எல்லாம் வந்துட்டு.
ம். அப்ப வந்து பக்கத்துல இருக்கிற ஒரு கிளினிக்ல ஒரு நர்ஸ் கிட்ட சொல்லி தான் நம்ம அந்த இன்ஜெக்ஷன் போடணும்.
ஆமா, ஏன்னா விலையும் கம்மியா இருக்கிற இன்ஜெக்ஷனை சுண்டக்கா கால் பணம் சுமக்கூலி முக்கால் பணம்னுவாங்க. இந்த நூறுரூபா இன்ஜெக்ஷனை எடுத்துக்கிட்டு ஐநூறுரூபா கேப்ல புக் பண்ணிட்டு ஆயிரம் ரூபாய் ஃபீஸ் கொடுத்து போட்டுக்கிறதுன்றது அந்த it defeats the purpose.
கரெக்ட். அதுக்காக ஆஹ், இதுவே காசு கம்மி தானே அப்படிங்கிறதுக்காக நாமளே போட்டுக்கலாங்கன்னு ட்ரை பண்ணக்கூடாது.
இன்ட்ராமஸ்குலர் இன்ஜெக்ஷன் வந்து ஒரு Doctor கற்றுக் கொடுத்து போட்டுக்கலாம். பட் இப்போ நிறைய மருத்துவர்கள் எல்லா வீட்லயும் இருக்கிறாங்க, எல்லா தெருவிலும் இருக்காங்க. அதனால இனிமே வந்து நம்ம இந்த மாதிரி சிகிச்சைகளுக்கெல்லாம் வந்து ஆக்சஸ் ஈஸியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
பட் பக்கத்தில் இருக்கிற கிளினிக்கில் நல்ல நர்ஸ் நர்ஸ் கிட்ட போட்டுக்கலாம்.
எனக்கு இன்னொரு கேள்வி இடையில தோணுச்சு Doctor. இப்போ வெஜிடேரியன்ஸ் வந்து ஆஹ், அவங்களுக்கு வந்து ரெட் மீட்டோ இல்லை நீங்க சொன்ன மாதிரி அந்த லிவர் அதெல்லாமே சாப்பிட்ற பழக்கம் கிடையாது. அவங்களுக்கு அது ஆல்ரெடி பி டுவெல் குறைபாடு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்லாம் நீங்க சொன்னீங்க. ஆனா கால்நடைகள் வந்து டைரக்டா வந்து அந்த புல்களை சாப்பிடுது, அதனால கோபால்ட் வந்து கோபாலமினா உருவாகுதுங்கிறதெல்லாம் சொல்றீங்க இல்லையா?
ம் ம் நீங்க எங்க வரீங்கன்னு தெரிஞ்சு போச்சு.
இப்ப நாம ஏன் டைரக்டா இப்போ <laughs> நாம ஏன் அந்த இப்போ அருகம்புல்லெல்லாம் நம்ம சாப்பிடலாம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்றாங்க இல்லையா?
ஆ ம் ம்
சோ இப்ப சாப்பிடும் மூலமா நாம உருவாக்கிக்க முடியுமா? அப்படி வாய்ப்பு இருக்கா? இது கேள்வி வந்து கொஞ்சம் முட்டாள்தனமாக கூட இருக்கலாம் doctor.
இப்போ இல்ல இல்ல Karthi, இந்த இடத்துல நான் முக்கியமான ஒரு தகவல் சொல்லிட்டு தான், முட்டாள்தனமான கேள்வி எந்த இந்த உலகத்திலேயே கிடையாது.
Okay
முட்டாள்தனமான பதில்கள் இருக்கலாம்.
okay okay
கேள்வியில வந்து எந்த நேரம் there is nothing called foolish question, there is nothing called simple question.
okay
All questions are beautiful like B twelve.
<laughs>
So அதனால ரொம்ப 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 முக்கியமான கேள்வியை கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலாக நம்ம மறுபடியும் மறுபடியும் நம்ம வந்து கொஞ்சம் பிலசாபிக்கலாக தான் போகிறோம்.
ஓகே
பிரபஞ்சம், படைப்பு, எவல்யூஷன் போகிறோம். இப்போ காற்றுல ஆக்சிஜன் இருபது பர்சன்ட் தான் இருக்கு.
ஓகே.
அதை வந்து ஃப்ரீயாக எடுத்துக்கிறோம், ஃப்ரீயாக நம்ம உடம்புக்குள்ளே கொண்டு போகிறோம். மிக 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 விலை கொடுத்தாலும் வாங்க முடியாத பொருள் ஆக்சிஜன் இல்லையா?
ஆ.
அதை வந்து இயற்கையோ கடவுளோ ரொம்ப அழகாக நம்ம நீ எடுத்துக்கோன்னு சொல்லிட்டாங்க.
ஆ.
இந்த செல்லு வந்து உற்பத்தி ஆகிற அந்த புரோட்டீன் வந்து நைட்ரஜன், அது எழுபது எண்பது பர்சன்ட் எழுபது பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கு அட்மாஸ்பியர்ல.
ம்.
ஆனால் அதை வந்து ஃப்ரீயாக எடுத்துக்க சொல்ல அவர், நீ போய் பயிரிடு,
ஆ.
ஆ.
நீ வந்து வேர்க்கடலை நடு, இல்லை வந்து ஒரு வேட்டையாடு, அந்த புரோட்டீன் நைட்ரஜனஸ் காம்பவுண்டை நீ உள்ள எடுக்க உடல் உழை, வேர்வை சிந்து, அதை எடுத்து உள்ள போறதுக்கு நீ வந்து கஷ்டப்படு, அமிலம் வச்சிரு, அரை உரின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆ. ஓகே. ஆ.
இருபது பெர்சன்ட் ஃப்ரீயா கொடுத்துட்டு எழுபது பெர்சன்ட் நீ வந்து கஷ்டப்பட்டு எடுக்கணும்னு சொன்ன இந்த ஸ்கீமை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எயிட்டி பர்சன்ட். <laughs>
ரெண்டாவது, இப்போ ஒரு மாட்டினுடைய சாணத்தை நம்ம கையை வச்சு தொடைக்க எழுகிறோம் இல்லையா?
ஆமா.
நம்ம சாப்பிட்ட மேடையை கழுவுறோம் இல்லையா?
ஆமா.
ஆ நம்ம வீட்டை சுத்தப்படுத்துறோம்.
ஆமா. ஆமா.
மனிதனுடைய சாணத்தை அப்படி தொட முடியுமா?
முடியாது.
நீங்க சொன்ன கேள்வியினோட ஆரம்பம் தான். அவங்க வேற, நம்ம வேற.
ஓகே.
ம் மேமல்ஸ்ல நம்ம ரெண்டு பேரும் வந்து ஒரு குடும்பத்துல இருக்கிற மொழிய பசுவை வந்து நம்ம ஏன் கும்பிடுறோம், நம்ம ஏன் வந்து நம்ம மலத்தை வந்து பத்திரமா டிஸ்போஸ் பண்றோம் அப்படின்றதுக்கு என்ன காரணம்னா, செல்லுலேஸ்னு ஒரு என்சைம் இருக்கு.
ஓகே. ஆ. ம்.
அது நமக்கு அன்பார்ச்சுனேட்லி இல்லை. அதனால நம்மளால வந்து இந்த தாவர பட்டைகள் புல்ல இருக்கிற அந்த அந்த கட்டமைப்பை வந்து உடைச்சி அதை உணவா நம்மளால ஹேண்டில் பண்ண முடியாது.
Okay okay.
So வந்து மரப்பட்டையை தின்னுட்டோ இல்லை க யானை மாதிரி வந்து ஒரு மூங்கிலையோ இல்லை இதையோ உடச்சி தின்னுட்டு மரக்கிளையை உடச்சி தின்னுட்டு நம்மளால வாழ முடியாது.
ம்.
அப்படின்னா மனுஷன் சட்டையெல்லாம் தின்னுட்டு போயிடும்ல பசிச்சாக்கா.
ம், ம், ம்.
அப்ப அந்த செல் நீ நம்ம வந்து இப்படிப்பட்ட உணவை கஷ்டப்பட்டு தேடி உண்டு தான் உயிர் வாழணும்னு நம்ம எழுத்துல எழுதியிருக்கு.
ம்.
இப்ப பசுவனுடைய இரைப்பையில ரெண்டு பகுதி இருக்கு.
ம்.
முதல் பகுதியில வந்து பாக்டீரியா கோ கோடிக்கணக்கில் இருக்கு.
ம்.
அதுல வந்து அது சாப்பிட்ட புல்லை வச்சு நொதிச்சு அந்த பாக்டீரியா கிட்ட இருந்து செல்லுலேஸை கடன் வாங்கி அது ஃபுல்லா உணவாக்கிடுது.
ம். Okay, okay.
அந்த பாக்டீரியாவும் செரிச்சிடுது.
ஆ.
யாரை வச்சு அது வந்து புல்லை உணவாக்கி அரைச்சதோ அந்த பாக்டீரியாவும் கலப்படி ஆயிடுது.
ஆ.
ரொம்ப நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னாக்கா கதைகள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு.
<laughs>
அப்ப பாக்டீரியாவே இல்லாத ஒரு ஸ்டெரைலான ஒரு உணவு கூழ் தான் ரெண்டாவது இரைப்பைக்கு போகுது.
ஓகே.
அதுக்கப்புறம் அதுக்கு பாக்டீரியாவே தேவையில்லை.
ஆ.
அதுக்கப்புறம் வர்ற சாணத்துல பாக்டீரியாவே இல்லை.
ம்.
நீங்க உங்களுடைய கிராமத்துல இருக்கிற வீட்டுல சாதம் நாலு சிந்திருந்தா அங்க கிருமிகள் வரலாம், பாக்டீரியா வரலாம். நீங்க சாணத்தை வச்சு மொழுகும் போது சாணத்துல பாக்டீரியாவே இல்லை.
Yes, correct.
ஆனா நம்ம வந்து ஸ்டமக்கை ஸ்டெரைலா வச்சிருக்கோம். அங்க ஆசிட் இருக்கு, அங்க எலிகோபாக்டர்ன்ற ஒரு வேண்டாத விருந்தாளி தவிர வேற எந்த பாக்டீரியாவும் அதிகமா அங்க உயிர் வாழ்றதில்லை. ஆனா கீழே வர வரதான் நமக்கு பாக்டீரியா ஆரம்பிக்கிறது. ஃபியூ மில்லியன்ல ஆரம்பிச்சு பல மில்லியன்ல ஆரம்பிச்சு ஒரு ட்ரில்லியன் வரைக்கும் போறதுதான் நம்ம பெருங்குடல்.
ம்.
அப்ப நம்மளுடைய எச்சத்துல அறுபது பெர்சன்ட் பாக்டீரியா தான்.
ம், ம். ஓகே. ம்.
அப்போ ஒரு புல்லை செ செரிக்கிறதும் பாக்டீரியாவை வந்து அதையும் கபலீகரம் பண்றதும் கால்நடைகளுக்கு இயற்கை கொடுத்த வரம்.
ஓகே.
நீ வந்து நெத்தி வேர்வை நிலத்துல விழ க பாடுபட்டு சம்பாதிச்சு அதை உணவை வந்து கஷ்டப்பட்டு தான் அரைச்சி எடுக்கணும். உன்னுடைய எச்சத்துல பாக்டீரியா மிச்சம் இருக்குன்றது நமக்கு கிடைச்ச சாபம்.
சொல்ல போனா அங்க அதுக்குள்ள வைக்கப்பட்டிருக்கிற மெக்கானிசம் வேற, நமக்குள்ள இருக்கிற மெக்கானிசம் வேற.
ஆமா. அப்போ ஃபுட் செயின் அப்படிதான் இருக்கு.
டீட்டெயிலா சொல்லியிருக்கீங்க. Yes sir, yes sir. Okay.
புல் வந்து பி டுவெல்ல தயாரிக்கும், புல் வந்து பசுமாட்டுக்கு செல்லுலேஸை தயாரிக்க அரைக்க உதவும்.
ஓகே.
அதை நம்பி வந்து கால்நடைகள் இருக்கு. அந்த கால்நடைகளை நம்பி தான் நீங்க வந்து எவல்யூஷன்ல பாத்தீங்கன்னா நொமேட்ஸும்பாங்க.
ம். ம்.
இப்போ ஒரு தங்கி அக்ரேரியன்னாக்கா தங்கி விவசாயம் பார்த்தவங்க நெல் கோதுமைன்னு வாழ்ந்தாங்க, சோளம்னு வாழ்ந்தாங்க.
ம்.
அது விவசாயம் பண்ண பிடிக்காதவங்க வந்து ஏரியா ஏரியாவை போயிட்டு இருப்பாங்க, நாடோடிகள்.
ம். ம்.
இப்படி போகும்போது அவங்க ஆடு மாடு தான் ஓட்டிட்டு போவாங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த ஃபுட்டு ஃபேக்டரியை கூடயே கூட்டு போனாங்க.
ஆ.
அதுக்கிட்ட பால் மாமிசம்லாம் இருக்கு, போற இடத்துல இதை வச்சு பொழைச்சிக்கலாம் அப்படின்ட்டு. அதனால மனித இனம் ரெண்டு விதமாக தான் வளர்ந்துருக்கு. ஒன்று உணவு வந்து புல்லை வந்து மாட்டு கொடுத்து கால்நடை கொடுத்து அதை நம்ம சாப்பிட்றது. இன்னொன்று வந்து நம்மளே வந்து நேரடியாக வந்து நமக்கு வேண்டிய தானியங்கள் கனிகள் உற்பத்தி பண்ணி.
Doctor, இப்போ B 12 injection பத்தி நீங்க பேசிட்டு இருந்தீங்க. பக்க விளைவுகள்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்தின் அளவு எவ்வளவு அப்படின்னு சொல்ல முடியுமா?
ம் இப்போ நம்ம இது வந்து மில்லிகிராம் தான். இன்ஃபேக்ட் அதை மைக்ரோகிராம்னு சொல்லுவாங்க. தௌசண்ட் மைக்ரோகிராம் தான் ஒரு இன்ஜெக்ஷனுடைய டோஸு.
ம்.
அந்த ஒன் மில்லிகிராம்னு சொல்லலாம். அந்த ஒன் மில்லிகிராம் மூணு மாதத்துக்கு ஒரு தடவையோ ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையோ போட்டுக்கிட்டால் இன்ஜெக்ஷன் அந்த டோஸு.
ம்.
மாத்திரையாக வரும்போது அது யூஸ்வலாக தனியாக வர்றதில்லை. எது கூடயாவது அந்த மல்டி விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்ல வரும்.
ஓகே.
இது அதுலேயும் வந்து ஒரு ஐநூறு மைக்ரோகிராம் இவ்வளோ தான் இருக்கும். ஸோ மைக்ரோகிராம் அளவில் அது நம்ம போதும். மாத்திரையை எடுத்துக்கும் பொழுது நம்ம வந்து வெஜிடேரியன் மற்ற பிரச்சனைகள் இருக்கும்போது அந்த சப்ளிமெண்டேஷன் கொடுக்கும்போது அது டெஃபினட்டாக ஹெல்ப் பண்ணும்.
ம்.
ஏன்னா உணவு நம்பியே இருக்கிறதில்ல, உணவுலேருந்து அமில தான் பிரித்து எடுக்கணுன்ற அந்த ஸ்டெப்புங்கெல்லாம் வந்து மாத்திரை பைபாஸ் பண்ணிடுது. ஆனாலும் வேற சிக்கல்கள் இருக்கா இல்லையான்றதுக்காக மாத்திரை எடுத்துட்டு இருக்கும்போது once in a while blood test பண்ணி பார்த்துட்டு நம்ம எடுத்துன்னுக்கிறது வந்து அதனுடைய பர்பஸ் அச்சீவ்டா, பிளட்ல வந்து பி டுவெல் லெவலில் நல்லா இருக்கான்னு பார்க்கலாம்.
ம்.
ஓவர் டோஸ்ன்றது அதில் டேப்லெட்ல பண்ண முடியாது. ஏன்னா மறுபடியும் சொன்ன மாதிரி வந்து பி டுவெல் அதிகமாக இருந்தாக்கா இன்ஜெக்ஷனாக இருந்தாலும் சரி மாத்திரையில் இருந்தாலும் சரி உறிஞ்சப்பட்டு நமக்கு தேவையில்லைன்னா அதை யூரின்ல வெளியேற்றப்படும்.
ம்.
அதனால ஒரு மாத்திரை வந்து ஒரு பி டுவெல் மாத்திரை வாரத்துக்கு ஒரு தடவையோ வாரத்துக்கு ரெண்டு தடவையோ எடுத்துக்கிட்டா போதும். டெய்லி எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி ரெண்டு மூணு விதமான மல்டி விட்டமின் மாத்திரை எடுத்துக்கணும். சில பேர் இதுலேயும் பி கா பி இருக்கும், பி டுவெல் இருக்கும், அதுலேயும் பி டுவெல் இருக்கும், அதுலேயும் பி டுவெல். அதனால ஒரு நாளைக்கு ஒரு வேளை அதுவே தினசரி எடுத்துக்கணும் அவசியம் இல்லை. எடுத்துக்கணும், சப்ளிமெண்ட் எடுத்துக்கணும். அது மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை வாரத்துக்கு ரெண்டு தடவை லாங் டேர்மாக எடுத்துக்கிறது தான் நல்லது. ஏன்னா நமக்கு உண்டான உணவுலையோ இல்லை ஜெரிமானத்திலையோ நமக்கு கஷ்டம் இருக்குதுன்னு தெரிஞ்சுதுன்னா நம்ம சப்ளிமெண்ட்டாக வந்து லாங் டேர்ம் எடுத்துக்கலாம். இந்த வைட்டமினை பொறுத்த வரைக்கும் வாட்டர் சொல்யூபிள் வைட்டமின்றதுனால இதில் வந்து நமக்கு பக்க விளைவு இல்லை. வாட்டர் சொல்யூபிள் வைட்டமின்க வந்து உடம்புல வந்து தேவையில்லாமல் சேர்த்து வைக்கப்படுறது இல்லை, அது அதிகமானாக்கா யூரின்ல வந்துடும்.
ம்.
Super doctor. அதாவது B twelve அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு பிரின்சஸை அது எப்படியெல்லாம் நம்ம உடலுக்குள்ள செலுத்தி என்னெல்லாம் பண்ணோம், அதோட முக்கியத்துவம் என்ன, அதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு தான் ஆரம்பத்துல அந்த கேள்வியை கேட்டேன்.
ம்
டீட்டெயிலாக அந்த இம்பார்ட்டன்ஸ் என்னங்கிறத விளக்கி சொல்லியிருக்கீங்க. Thank you doctor.
thank you thank you Karthik.